வாழ்த்துரையின் வரிசையில் அடுத்ததாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் வாழ்த்துரையை கேட்க அனைவரும் காத்திருக்கின்றோம். கொங்கு மண்டலத்தின் சரித்திர சாதனையாளர், 3 முறை சட்டப்பேரவை உறுப்பினராகவும் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சராகவும் சிறப்பாக செயலாற்றி தற்போது tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்து வருபவர். நம் திருப்பூர் மண்ணுக்கும் மக்களுக்கும் பெருமை சேர்த்து tamil வளர்ச்சிக்கும் தமிழர்களின் வளர்ச்சிக்கும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் இம்மண்ணின் மைந்தர், tamil வளர்ச்சித்துறை அமைச்சராய் tamil மென்மேலும் வளர்க்க அரும்பாடுபடுபவர் மாண்புமிகு அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் ஐயா அவர்களை நிகழ்ச்சிக்கான வாழ்த்து பேருரை வழங்க வருக வருக என்று உங்கள் கரவொலிகளோடு வரவேற்கின்றோம். முன்னதாக ஐயா அவர்கள் விழா நாயகர் சு. துரைசாமி ஐயா அவர்களுக்கு பயனாடை அணிவித்து தம்முடைய இனிய வாழ்த்தினையும் மகிழ்ச்சியினையும் வெளிப்படுத்தி இதோ வாழ்த்துரை வழங்க வருகிறார்.
திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் தொழிலாளர்கள் நலனுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருப்பவருமான திருப்பூரின் வளர்ச்சிக்கு வித்திட்டவர், திருப்பூரை செதுக்கிய சிற்பிகளில் ஒருவரான திருப்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஐயா சு. துரைசாமி அவர்களுடைய அகவை 90 நிறைவு, பொது வாழ்வில் 70 ஆண்டு காலம் நிறைவு. இதற்கெல்லாம் திருப்பூரின் சார்பில், மக்களின் சார்பில் பல்வேறு அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்தும் தொழில் அமைப்புகள் ஒன்றிணைந்தும் மிக சிறப்பாக நடத்துகின்ற இந்த பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற அத்தனை பேரையும் முதலில் நான் வணக்கத்தையும் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், ஒரு அரிமா நோக்கு என்பார்கள். செய்த கடந்து வந்த பாதையை ஒரு சிங்கம் திரும்பி பார்க்கும் என்பார்கள். அப்படி அவர் இதையெல்லாம் எதிர்பார்த்து இந்த பணிகளை செய்யவில்லை என்று சொன்னாலும் நீங்கள் இந்த பணிகளை எல்லாம் செய்திருக்கிறீர்கள், திருப்பூரின் வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறீர்கள் என்பதை உணர்த்துகின்ற வகையில் அவரையே அந்த அரிமா நோக்குக்கு ஆளாக்கி இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும், இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் வரவேற்பை ஆற்றிருக்கின்ற திருப்பூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு க. செல்வராஜ் அவர்களே, தலைமையேற்றிருக்கிற நம்முடைய திருப்பூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கே. சுப்பராயன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற திரு சோலா அப்புக்குட்டி அவர்களே, அவருடைய வாழ்க்கை வரலாறை குறிப்பிடுகின்ற வகையில் சிறப்பாக தொகுக்கப்பட்டிருக்கின்ற இந்த மலரை வெளியிட்டு சிறப்பித்திருக்கின்ற சிறுதுளி அமைப்பு நிர்வாக அறங்காவலர் திருமதி வனிதா மோகன் அவர்களே, மலரை பெற்றுக்கொண்டது மட்டுமில்லாமல் வாழ்த்துரையும் வழங்கியிருக்கிற நம்முடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் பத்மஸ்ரீ திரு சக்திவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கின்ற சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர், மன்னிக்கும் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் திரு கிருஷ்ணன் அவர்களே, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் திரு காமராஜ் அவர்களே, பாராட்டு மலரை வழங்கி வாழ்த்துரை வழங்கியிருக்கிற திருப்பூர் மாநகராட்சியினுடைய மேயர் சகோதரர் தினேஷ்குமார் அவர்களே, பனியன் இங்கே நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்திருக்கிற அனைத்து பனியன் தொழிலாளர் சங்கங்களுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கி ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற திரு அகில் ரத்னசாமி அவர்களே, திரு டாக்டர் முருகநாதன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க காத்திருக்கிற மரியாதைக்குரிய உலகத்தமிழர் பேரவையின் தலைவர் திரு பழ நெடுமாறன் ஐயா அவர்களே, வாழ்த்துரை வழங்க வரைந்திருக்கின்ற மேனாள் நீதியரசர் மாண்புமிகு திரு சந்திர அவர்களே, மற்றும் நன்றியுரை ஆற்றிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் திரு ரவி அவர்களே, மற்றும் வரியிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநகராட்சியினுடைய துணை மேயர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களே, மண்டல குழு தலைவர்கள் திரு பத்மநாதன் அவர்கள் உள்ளிட்ட மண்டல குழு உறுப்பினர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, மற்றும் வரியந்திருக்கின்ற சான்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். காலத்தின் நேரம் கருதி உரையை நிறைவு செய்து விடைபெற விரும்புகின்ற சூழ்நிலை. நீங்களும் நீண்ட நேரம் ஆகியிருக்கிறது. எனவே அதிக நேரம் எடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை. அது மட்டுமல்ல, கொல்லந்தெருவிலே நான் ஊசி வைக்க விரும்பவில்லை என்று நான் கருதுகிறேன். காரணம், நீங்கள் அனைவரும் அறிந்தவர்கள் தான் இங்கே அவருடைய பாராட்டுகின்ற வகையில், வாழ்த்துகின்ற வகையில் இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். எனவே ஐயா துரைசாமி அவர்கள் செய்த பணியை நான் சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு, இன்னும் சொல்ல போனால் அவர் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று மார்ச் 15, 1967, அதிலிருந்து ஆண்டுகளை கணக்கு போட்டு பார்த்தால் ஏறத்தாழ 58 ஆண்டு காலம். 58 ஆண்டு காலத்திற்கு முன்பு இந்த திருப்பூர் தொகுதியிலே வெற்றி பெற்று தொடர்ந்து மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து இரண்டாவது முறையும் சட்டமன்ற உறுப்பினராகி இன்றைக்கும் இன்னும் தேர்தலை வந்தால் நான் சந்திக்க தயார் என்கிற வகையில் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சூழலில் உடல் ஆரோக்கியத்தையும் பெற்றிருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் எனக்கு ஒரு குறை, அக்கா காந்திமதி துரைசாமி அவர்களை இங்கே மேடையில் அமர வைத்திருக்க வேண்டும். காரணம், ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் நிச்சயமாக இருப்பார் என்பார். இவ்வளவு ஆண்டு காலம் அரசியல் பொது வாழ்க்கையில பணியாற்றுகிறார் என்று சொன்னால் ஐயா துரைசாமி அவர்கள் இது உழைப்பு மட்டுமல்ல, அவருடைய சகோதரியார் திருமதி காந்திமதி அவருடைய பங்கு அதில் இருக்கிறது. எத்தனை முறை பொதுக்கூட்டத்துக்கு சென்றுவிட்டு, அரசு பணியாக சென்றுவிட்டு, மக்கள் பணியாக சென்றுவிட்டு இரவு வந்து 1 மணிக்கு 2 மணிக்கு வீட்டை கதவை தட்டி இருப்பார் நிச்சயம். அந்த நேரத்திலும் புன்முறுவலோடு அவரை வரவேற்று அவருக்கு உணவளித்து இன்றைக்கும் 90 வயது வரை அவர் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அக்கா காந்திமதி அவருடைய பங்கு அதில் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே கூட இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் என்கிற முறையில் என்னை வாழ்த்துறை வழங்க அழைத்திருக்கிறார் என்று நீங்கள் கருத வேண்டிய அவசியம் இல்லை. ஏறத்தாழ சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு நான் அவருடைய இல்லத்திற்கு வந்தேன். வருவதற்கு காரணம் ஏதோ அரசியல் பணியாக அல்ல, ஒரு உறவினராக நான் உள்ளே வந்தேன். எங்களுடைய தாயாருடைய ஊர் காங்கை முறையில் வீரசோழபுரம், இதுல இன்னும் சின்ன கிராமம் பூமாடம் மலசு. அதே ஊரிலே பூமாடம் மலசில பிறந்த இன்னொரு ஒன்றுவிட்ட எங்களுடைய பெரியம்மா அவர்களை பொங்கலூர் அருகில் இருக்கக்கூடிய தேவனம்பாளையத்திற்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அந்த வீட்டில் பிறந்த அக்கா கால்வள்ளி அவர்களைத்தான் அவருடைய தம்பி மச்சான் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். அந்த வகையில் வந்திருக்கின்றேன். அவருடைய ஐயா சுப்பனகவுண்டர் அவர்களும் அப்பொழுது அங்கே அமர்ந்திருந்தார். அவரையும் பார்த்து ஞாபகம் பசுமையாக இருக்கிறது. ஒரு பெரிய நாய் ஒன்று வீட்டில் ஒரு பெட்டியில போட்டு அடைத்து வைத்திருந்தார். ஒரு மரம் ஒன்று இருக்கும். அந்த நாய் பக்கத்தில் யாராவது போனால் அதை தாண்டி யாரும் வீட்டுக்குள் போக முடியாது.
அப்படி அது பசுமையான நினைவு சிறு வயதிலே அங்கே வந்த பொழுது. எனவே அது சில பேர்த்துக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. எனவே அந்த உணர்விலும் நான் இந்த மேடையில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அன்றைக்கிருந்து தொடர்ந்து எப்படி கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் வாழ்வில் தன்னுடைய பணியை துவக்கினார்களோ அதுபோல இன்னும் பல்வேறு ஆலோசனைகளை சொல்லக்கூடியவர்களாக மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் விளங்கி கொண்டிருக்கின்றார். நான் இங்கே இருக்கக்கூடிய சகோதரர் தினேஷ் மேயர் உள்ளிட்ட நம்முடைய மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினருக்கு ஒரு வேண்டுகோள். ஐயா சு துரைசாமி அவருடைய பெயரிலே இதுவரை நகர் அமையவில்லை என்று சொன்னால் ஏதேனும் ஒரு பகுதிக்கு அவருடைய பெயரை வைக்கக்கூடிய வகையில் தீர்மானமாக நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பி ஒப்புதல் பெறுவதற்கு நாம் எல்லாம் இணைந்து பணியாற்றுவோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டல் மட்டுமல்ல, இன்றைக்கு முக்கியமான பணியை பற்றி இங்கே சொன்னார்கள். அரசு மருத்துவமனை அமைந்த வளாகம் எப்படி அமைந்தது என்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றவர்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள். அங்கே அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை புதிதாக கூடுதலான கட்டிடங்களை திறந்து வைப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைத்து, மாண்புமிகு சுற்றுலாத்துறை மன்னிக்கவும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து அந்த கட்டத்தை திறப்பு பொழுது ஒரு நாள் இருக்கையிலே தான் எனக்கும் கூட அந்த ஞாபகம் வந்தது. அதுக்கு பிறகுதான் நம்முடைய மரியாதைக்குரிய அகில் ரத்தனசாமி அவருடைய சகலவர் எங்களுடைய பகுதியில் இருக்கிறார் திரு மோகன செல்வம் அவர்கள். அவரிடத்திலே தொடர்பு கொண்டு ஐயா அவர்கள் ஊரில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த விழாவுக்கு வர வேண்டும் என்று அழைத்து நானும் தொலைபேசியில் பேசி வரவைத்து அன்றைக்கே நான் அங்கே சால்வை அணிவித்து அவரை கௌரவித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நேற்று 3 நாட்கள் நீலகிரி உதகமண்டலம் பகுதிக்கு நம்முடைய இந்திய குடியரசுடைய துணைத் தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணம், மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவு பேரில் ஒரு அரசின் சார்பில் ஒரு அமைச்சர் செல்ல வேண்டும், அந்த அடிப்படையில் என்னை அனுப்பி வைத்திருந்தார். முடித்துவிட்டு இன்று வருகிற பொழுது அவரை வழி அனுப்பி வைத்துவிட்டு ஊட்டியிலிருந்து வருகிற பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தகவல் கொடுத்தேன். வழி அனுப்பி வைத்து விட்டோம், நான் ஊருக்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நான் பேசி துணை அவருடைய உதவியாளர் இடத்துல பேசி சொன்ன பிறகு அவிநாசியில் வந்து சுற்றுப்பயணியர் விடுதியில் அமர்ந்த நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நல்லபடியாக முடிந்த என்று கேட்டுவிட்டு அடுத்து இந்த என்ன நிகழ்ச்சி ஊரில் ஞாயிற்றுக்கிழமை தானே நிகழ்ச்சி இருக்கிறதா என்று கேட்டார். இது போன்ற பாராட்டு விழா நிகழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னேன். அவரும் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணாவின் பிள்ளையாக, முத்தமிழறிஞர் ஐயா கலைஞரின் தம்பியாக பல ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்திற்கு உழைத்தவர். எனவே அவருக்கும் நன்கு தெரியும், மாண்புமிகு முதலமைச்சருக்கும். எனவே அந்த வகையில் என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்து விட்டு வா என்று சொன்னார். அந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் உங்கள் வாழ்த்துக்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இன்னும் அவர் உரிமையோடு எங்களிடத்திலெல்லாம் தொலைபேசியில் அழைத்து கூட அல்லது யாராவது ஒருத்தர் தகவல் சொல்லி இன்னென்ன பணிகள் இன்னும் திருப்பூருக்கு செய்ய வேண்டும், மாவட்டத்துக்கு செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுங்கள், அதில் அரசியலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டுங்கள், நிச்சயமாக உங்களை வழியில் நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி அவர் பல்லாண்டு வாழ வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வான்மழையால் வையம் செழிப்பது போல தேன் தமிழால் வாழ்த்துரை வழங்கிய எளிமை என்ற சொல்லின் எடுத்துக்காட்டாய் திகழும் அமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குமாறு அருண் துரைசாமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உங்களுடைய பலத்த கரகோஷத்தை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக விழாவில் அற்புதமான வரவேற்புரை வழங்கிய திமுக மத்திய மாவட்ட செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வராஜ் ஐயா அவர்களை சிறப்பிக்க திரு அருண் துரைசாமி ஐயா அவர்களை மீண்டும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். பொன்னாடை அணிவித்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களையும் இவ்வேளையில் தமது இனிய நன்றியினையும் மகிழ்ச்சியினையும் அருண் துரைசாமி அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். நினைவு பரிசும் அவர் தம் பொற்கரங்களால் வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.